உச்சநீதிமன்றத்துல ஒரு பரபரப்பான உத்தரவு என்பது போடப்பட்டிருக்கிறது. அதாவது இடிக்கு கைது செய்யும் அதிகாரம் இருக்கிறதா இல்லையா என்பதை செந்தில் பாலாஜி வழக்குல திமுகவுடைய வழக்கறிஞர் அனைவருமே கேள்வி எழுப்பி வாதாடி இருந்தாங்க. அது தேசிய அளவுல மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வாதமாக வைக்கப்பட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தற்போது இடி கைது செய்வதற்கான ஒரு கட்டுப்பாடுகளை உச்சநீதிமன்றம் போட்டிருக்கிறது. அது என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள், உச்சநீதிமன்றம் போட்ட அந்த உத்தரவு என்ன, கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
அதாவது நேற்றைய தினம் வந்து உச்சநீதிமன்றத்தில் நீதியரசர்கள் ஏ எஸ் ஓகா, உஜில் பயான் அமர்வு முன்பாக ஒரு வழக்கு வந்தது. என்ன அப்படின்னா, தர்சிம் லால் அப்படின்னு ஒருத்தர், அவருக்கும் அமலாக்கத்துறையினுடைய ஜலந்தர் ஜோனல் ஆபீஸ் அவங்களுக்குமான வழக்கு அது. அந்த வழக்குல பார்த்தீங்கன்னா அந்த அவர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வழக்கு அது. இதில் வந்து சில அமலாக்கத்துறைக்கு கைதுக்கு தேவையான சில நிபந்தனைகளை உச்சநீதிமன்றம் விதித்திருக்கிறது. அந்த நிபந்தனைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து நீங்க அதில் செந்தில் பாலாஜி வழக்கு அப்படின்னு கொண்டு வந்ததுனால இதுல என்ன ஒரு சின்ன வேறுபாடு மட்டும் இருக்கும் அப்படின்னா, அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் விசாரணையின் போது கைது செய்யப்பட்டார். அவர் கைது செய்யப்பட்ட பிறகு அவர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. ஆனா இங்க எப்படி எப்படின்னா, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆக இப்படியான சூழலை ஆராய்ந்து சில கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. அதுல என்ன கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க அப்படின்னா, குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்த பிறகு ஒருவரை வந்து கைது செய்றீங்க அப்படின்னா அதற்கு வந்து சிறப்பு நீதிமன்றத்தில் வந்து அனுமதி பெற வேண்டும். அந்த குற்றப்பத்திரிகை எந்த நீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த சிறப்பு நீதிமன்றத்தினுடைய அனுமதி பெற்றுத்தான் கைது செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பொதுவாக இப்ப நீங்க அமலாக்கத்துறையை நிர்வகிக்கிற அந்த வழக்கு அப்படி சட்டம் என்ன அப்படின்னா பிஎம்எல்ஏ ஆக்ட், அது எல்லாருக்கும் தெரியும், சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டம், prevention of money laundering act. அந்த பிஎம்எல்ஏ பிரிவினுடைய நான்காவது பிரிவுல தான் குற்றங்கள் இருக்கும். அந்த நான்காவது பிரிவின் கீழ் குற்றம் புரிந்திருக்கிற ஒருவர் மீது புகார் வந்து பிரிவு நாற்பத்தி நாலின் கீழ் வந்து புகார் கொடுப்பார்கள். அப்படி புகார் கொடுக்கும் பொழுது அவர்களை கைது செய்கிற பிரிவு தான் பிரிவு பத்தொன்பது. அப்ப அந்த பத்தொன்பது பிரிவில் தான் இவர்கள் வந்து பத்தொன்பது பிரிவுல நீங்க விசாரணையின் போது கைது செய்வதில் எந்தவித கட்டுப்பாடும் விதிக்கப்படலை. ஆனால் விசாரணையின் போது கைது செய்யப்படாம அவர் வந்து வழக்கு வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு விசாரணையில் இருக்கிறது நீதிமன்றத்தில் அப்படி என்கிற நிலையில் மட்டும் சிறப்பு நீதிமன்றத்தோடு அனுமதி பெற்று கைது செய்யணும் அப்படின்றது ஒண்ணு. இன்னொன்று வந்து அவரை நீதிமன்றத்திற்கு வரவழைக்க வேண்டும் என்று சொன்னால் பொதுவாக நீதிமன்றங்கள் அழைப்பாணை அனுப்பும், அதாவது சம்மன் அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. அந்த சம்மனுக்கு வந்து ஒருவர் ஏற்றுக்கொண்டு அவர் விசாரணைக்கு வருவார். அப்படி விசாரணைக்கு வர்றாருன்னா அதை வந்து நீங்கள் காவல்னு எடுத்துக்க முடியாது, அதாவது கைது செய்ததை போல எடுத்துக்கொள்ள முடியாது. அவர் நீதிமன்றத்தை அழைத்ததன் பேரில் அவர் விசாரணைக்கு வந்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ வந்து அந்த அழைப்பாணைக்கு வரல அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பிடியாணைன்னு சொல்லுவாங்க, வாரண்ட் பிறப்பிப்பாங்க. அந்த வாரண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த வாரண்ட்லேயே இரண்டு விதமான வாரண்ட் இருக்கு. ஒண்ணு வந்து பெயிலபிள் வாரண்ட், இன்னொன்னு நான் பெயிலபிள் வாரண்ட். இந்த பெயிலபிள் வாரண்ட் வந்துச்சுன்னா நீங்க நீதிமன்றத்துக்கு வந்த உடனேயே அவருக்கு உடனேயே பிணை கொடுத்துருவாங்க. அந்த நான் பெயிலபிள் வாரண்ட்ல என்னன்னா அவருக்கு வந்து கைது செய்யப்பட்டு அதன் பிறகு அவருக்கு வந்து பிணை கொடுக்கப்படும். இதுலயும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒருவர் நீதிமன்றத்திற்கு ஆஜராகிறாரு, அப்படி ஆஜராகும் பொழுது வந்து அது நான் பெயில பெயிலபிள் வாரண்டாக இருந்தால் அதை நீங்க வந்து கைதுன்னு எடுத்துக்க தேவையில்லை, அவர் தனியாக பிணை கோர தேவையில்லை. அவர் வந்து பாத்தீங்கன்னா குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு எண்பத்தி எட்டின் கீழ் வந்து அந்த பிணை பத்திரம் மட்டும் அவர் தாக்கல் செய்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை, இவங்க வந்து கைது செய்ததாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும், அது வந்து நான் பெயிலபிள் வாரண்ட் அப்படின்னா இதற்கு முன்பாக என்ன சொல்றாங்கன்னா பிஎம்எல்ஏ ஆக்ட்ல வந்து பிரிவு நாற்பத்தி ஐந்துன்னு இருக்கு. அந்த நாற்பத்தி ஐந்தில் இரண்டு நிபந்தனைகள் இருக்கிறது. அந்த இரண்டு நிபந்தனைகளையும் ஒருவர் திருப்திப்படுத்தும் பொழுதுதான் அவருக்கு வந்து பிணை கொடுக்கணுங்கிற மாதிரி இருக்கு. ஆனா அந்த பிரிவு நாற்பத்தி ஐந்தின் கீழ் இருக்கக்கூடிய அந்த இரண்டு கண்டிஷன்ஸ், அந்த இரண்டு நிபந்தனைகளும் பாத்தீங்கன்னா மிக கடுமையானவை. அப்போ அதை வந்து ஒருத்தர் சாட்டிஸ்ஃபை பண்றதுன்றது ரொம்ப ரேர். அப்போ இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா அந்த ஃபார்ட்டி ஃபைவ் பிரிவு நாற்பத்தி ஐந்தின் கீழ் இருக்கக்கூடிய அந்த இரண்டு நிபந்தனைகள் வந்து இனிமேல் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பதிலாக பொதுவாக இருக்கக்கூடிய சிஆர்பிசி, அதாவது குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு நானூத்தி முப்பத்தி ஏழின் கீழ் மட்டும் அவங்களுக்கு வந்து அந்த விதிமுறையின் கீழ் அவங்களுக்கு பிணை கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி. நீங்க அவங்களுக்கு பிணை கேட்கும் பொழுது நீங்க குற்றவியல் நடைமுறை சட்டத்தை தான் பார்க்கணும். இப்ப இந்த இடத்துல நம்ம திமுகவுடைய வாதத்துக்கு வரலாம். இப்ப திமுக வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கில் வைத்த வாதம் என்ன அப்படின்னா, நீங்க எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா அப்ப துஷார் மேத்தா பிஎம்எல்ஏ பிஎம்எல்ஏ மற்ற சட்டங்கள்லாம் பொருந்தாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். பட் இந்த இடத்தில் வந்து என்ன ஆகும்னா, இவங்க வந்து பிஎம்எல்ஏ ஆக்ட்ல உள்ள ஜாமீன் நிபந்தனைகள்லாம் கன்சிடர் பண்ண தேவையில்லை, நீங்க வந்து நார்மலா சிஆர்பிசியில குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் பிணைக்கு என்ன சொல்லி இருக்கிறார்களோ அதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணா போதும் அப்படிங்கிற மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து நீங்க எல்லாருக்கும் ஒப்பீட்டளவில் எளிதாக புரிகிற விதமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தீர்ப்பு வந்து இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி ஆளை இதுல கைது செய்ய முடியாது. ஏன்னா அந்த வழக்கு ஏற்கனவே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இடையில் திடீரென தான் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டார். ஆனால் செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டது வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு முன்பாக. அப்போ இனி வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் போன்ற ஒரு சூழ்நிலையில ஒருவரை கைது செய்யலாம், ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால் போன்ற சூழலில் வந்து அவர் ஒருவரை கைது செய்ய முடியாது அப்படிங்கிறதான் நேற்று உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிற அந்த
நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைது என்பது சட்டவிரோதம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வருவதற்கான வாய்ப்புகளை இப்ப ஈடிக்கு போட்டிருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் மூலமாக நம்மளால தெரிஞ்சுக்கிற முடியுது. இன்னொரு பக்கம் நீங்க அந்த ஜாமீன் பெறுவதற்கான அந்த வழிவகைகளை நீக்கி இருக்கிறாங்க நீதிபதிகள் பிஎம்எல்ஏ கீழே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. பொதுவாகவே ஒருவரை கைது பண்றாங்க அப்படின்னா கைது பண்ண பண்ணவரை வந்து அந்த ஏஜென்சி விசாரணை அமைப்பு தான் வந்து ஆதாரங்களை கொடுத்து இவர் குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்கணும். ஆனா பிஎம்எல்ஏல மட்டும் பாத்தீங்கன்னா யார் கைது செய்யப்படுகிறாரோ அவர் தன்னை நிரபராதி என்று நிரூபிக்க வேண்டும். அதை கோர்ட்டுமே ஏற்றுக்கொள்ளும் வகையில திருப்திப்படுத்தணும். அப்படி பல கட்டுப்பாடுகள் இருப்பதனாலதான் பொதுவாகவே ஈடி ஒருவரை கைது பண்ணாவே அவர் வெளிவர முடியாத சூழல் வந்து ஏற்படுது. அதனாலேயே ஈடிக்கு பயந்து பாஜகவிற்கு பணத்தை கொடுத்ததெல்லாம் நம்ம பார்க்க பார்க்க முடியுது. இப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில, அதாவது செந்தில் பாலாஜி ஆகட்டும், ஹேமந்த் சோரனா இருக்கட்டும், இவர்களெல்லாம் பெயில் அப்ளிகேஷன் போடும்போது இந்த காரணங்களை சொல்லிதான் பெயில் என்பது நிராகரிக்கப்பட்டு வந்துச்சு. இப்ப இந்த காரணங்களையே நீதிமன்றம் வந்து கட்டுப்பாடுகள் போட்டிருப்பதன் மூலமாக இனி செந்தில் பாலாஜி வழக்குல அவருக்கு ஜாமீன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதாவது நீங்க செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீன் வந்து இப்ப நேற்றைய தினம் விசாரணைக்கு வந்தது, இதே அமர்வுல தான் வந்தது. ஏ எஸ் ஓகா உஜ்ஜல் பயான் அமர்வில் வந்தபோது துஷார் மேத்தா வேறொரு வழக்கில் ஆஜராக வேண்டும் என்று சொல்லி வந்து அவர்கள் வந்து டைம் கேட்டாங்க. இப்போ வந்து ஜூலை பத்தாம் தேதிக்கு பிறகு வந்து அந்த வழக்கு வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கு, ஜூலை பத்தாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ வந்து அமலாக்கத்துறை தங்களுடைய வாதங்களை வைக்கும். அப்படி வைக்கும் பொழுது அவர்கள் வந்து அமலாக்கத்துறையின் சார்பில் வைக்கப்படுகிற வாதத்தில் இந்த பிஎம்எல்ஏ ஆக்ட் சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தினுடைய பிரிவு நாற்பத்தி ஐந்தின் கீழ் இருக்கிற இந்த இரண்டு நிபந்தனைகளை அவர்கள் எம்பசிஸ் பண்ணாங்க, மீண்டும் வலியுறுத்தினார்கள் என்று சொன்னால் அது வந்து அதை வந்து இவங்க ஈஸியா உடைக்க முடியும். ஏன்னா இந்த தீர்ப்பில் வந்து அந்த ரெண்டு நிபந்தனை வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத எடுத்து சொல்ல முடியும். ஆனால் இந்த குறிப்பிட்ட இந்த பிரிவு இந்த நிபந்தனைகளை காரணம் காட்டாமல் வேறொரு காரணங்களை வைத்து அவர்கள் அந்த மனுவை எதிர்க்கிறார்கள்னா அது வந்து வேறு விதமாக போகும். ஆனால் வந்து இந்த பிரிவை சொல்லி நீ அவர்கள் வந்து ஒரு பிணையை வந்து தடுக்க முடியாது. பிரிவு நாற்பத்தைந்தின் கீழ் இருக்கக்கூடிய இந்த இரண்டு கடும் நிபந்தனைகளை சொல்லி அவர்கள் வந்து இப்ப ஹேமந்த் சோரனுடைய பிணையவோ அல்லது ஆஹ் செந்தில் பாலாஜி அவர்கள் பிணையவோ வந்து அவர்கள் வந்து எதிர்க்கிறார்கள் என்று சொன்னால் இந்த விதிமுறையே வந்து கோர்ட் வந்து இப்படி சொல்லியிருக்கு என்று சொல்லி நீங்க வந்து இதை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணலாம். பட் இது இல்லாமல் வேறு பிரிவுகளின் கீழ் சொல்றாங்களா அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஜூலை பத்தாம் தேதி வந்து அமலாக்கத்துறையினுடைய சார்பில் சொலிசிட்டர் ஜெனரல் வந்து வாதம் வைக்கணும். ஆனா ஜூலை பத்தாம் தேதி சொலிசிட்டர் ஜெனரலாக துஷார் மேத்தா இருப்பாரா அப்படிங்கிறதே மிகப்பெரிய மில்லியன் டாலர் கேள்வி. ஏன்னா ஜூன் நான்கு வந்து கண்டிப்பாக இந்தியாவில் ஆட்சி மாற்றம் வந்துவிடும். அப்போ வந்து துஷார் மேத்தாவுக்கு பதிலாக புதிய அமைகிற ஒன்றிய அரசின் சார்பாக சொலிசிட்டர் ஜெனரல் நியமிக்கப்படுவார். அப்போ அவர் தான் ஜூலை பத்தாம் தேதி வந்து உச்ச நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறையின் சார்பில் இந்த வாதத்தை வைக்க போகிறார். அதனால அந்த வாதம் எப்படி வருதுன்றது நம்ம அன்னைக்கு.